வணக்கம் மீடியா ஒரு மாதிரி இருக்கு அப்படியே போயிட்டே இருக்குது இனிமேல் இந்த ஹால்லாம் பத்தாது விரிஞ்சுக்கிட்டே இருக்கு ரொம்ப நன்றி மீடியா இவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு பார்க்கும் போதே வந்து படத்தினுடைய வெற்றி தெரியுது இந்த காலத்தில் படம் எடுப்பதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொல்ல படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி அதை திரையிடுறது ரொம்ப கஷ்டம் வெளி வந்து வெளி வந்தால் ஓடுறது அதை விட கஷ்டம் ஒரு நல்லா நல்லா இருக்கிற படத்துக்கு கூட வந்து தேட்டருக்கு வந்து ஜனங்கள் வர்றதில்ல நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஆனால் நேய் பார்க்கல அந்த படம் நல்லா இருக்குன்னா அது ஓடிடியில் வந்து பார்த்துக்கலாமா அது இந்த டியூ இது அந்த பைரசி எல்லாம் தமிழ் ஆக்கஸில் பார்த்துக்கலாம் அப்புறம் டெலிகிராம் டெலிகிராம்ல டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாமா இப்படி தான் இருந்தால் இருக்காங்க ஜனங்கள் இல்லை பெரிய ஹீரோஸ் அப்படின்னா அவங்களுடைய ஹீரோஸ் அப்படிங்கிறதுக்காக அதை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு அதுக்காக போகிறது அதை மீறி வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா அதை வந்து பெரிய டாப் ஸ்டார் இன்றைக்கி வந்து பெரிய மார்க்கெட்டில் இருக்கிற ஹீரோஸாக இருந்தால் தான் அந்த அளவுக்கு கூட்டம் வரும் அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும் அதை மீறி போகுதுன்னா ரொம்ப ஒரு பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி அப்படி இந்த படம் அது மீறி ரவ்யூஸ் மட்டும் இல்லை பத்திரிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி யாருமே தப்பாகவே சொல்லலை இந்த படத்தை பற்றி எல்லா ரிவ்யூஸும் பார்த்தேன் ஆல்மோஸ்ட் எல்லாம் நல்லா சொல்லியிருந்தாங்க அதை மீறி இந்த படம் நல்லா வெற்றின்னு சொல்லப்படுறது இப்போ சிம்ரன் அவங்க ஹஸ்பண்டை நேற்று நைட்டு தான் டிவிஆரில் படம் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க டிக்கெட்டு முதல்ல வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருந்துச்சு சரி பார்த்துட்டு நிற்கிறேன் அவன் போகலான்னு நான் பத்து மணிக்கு தான் ஷோன்னு சொல்லிட்டு ஒம்பது ஐம்பது பூரம் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு ரெண்டே ரெண்டு சீட்டு தான் வேக்கன்சி இருந்தது அது என்னன்னு பார்த்தா அது வந்து அந்த மாற்றுத்திறன மாற்றுத்திறனாளிகள் சீட்டாக அதுதான் கேட்டார் ஸோ ஒரு தேர்ஸ்டே நைட் ஷோ வந்து எயிட் தேர்ட்டி ஷோவாக பிவிஆர் ஸோ அதெல்லாம் வந்து தட் இஸ் மிகப்பெரிய வெற்றி படம் தான் அது அதனால் சக்ஸஸ் மீட்டு கொண்டாடுறது நியாயமான வெற்றி என்ன நிறைய பேர் தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் நான் கூட இட்லிஸ்ட்டுக்கு வந்து சக்ஸஸ் மீட் கொண்டாடலாம்னு நினச்சேன் நான் அது பொ தெரி அதனால் இது வந்து அது மாதிரிலாம் தெரியாது உண்மையான வெற்றின்றது எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி ஒரு வெற்றி சந்திப்பில் என்னையும் அழைத்ததற்கு நன்றி சார் தேரன் சார் நான் என்னோடய ஆஃபீஸில் வந்து கான்சன்ட்ரேஷன் இஸ் த ஒன்லி சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ்னு ஒரு போர்டு எழுதி வச்சுருப்பேன் அது எதுவாக இருந்தாலும் ஸோ அதுதான் இங்கே வெற்றி பெற்றிருக்கு தியாகராஜன் சார் வந்து இப்போ பார்க்குற தியாகராஜன் சாரில் செட்டில் இருக்கும்போது அவர் சிரிப்பே வேறு மாதிரி இருக்கும் சிரிப்பாக பார்த்த உடனே ஆனால் உள்ளுக்குள்ளே மைண்டில் வந்து அடுத்த ஷார்ட் என்ன இந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்களா அந்த ஆர்டிஸ்ட் எப்போ அனுப்பணும் இவங்க அது இல்லாமல் இது இவங்களுக்கு செட்டில் பண்ணியாச்சா அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அடுத்தது இந்த செட்டு ரெடி ஆகிடுச்சா காஸ்டியூம்ஸ் ரெடி ஆகிடுச்சா இதெல்லாம் மைண்டில் ஓடிட்டுருக்கோம் ஒரு டேரக்டருக்கு இதை மீறி ஒரு சிரிப்பு சிரிக்கும் போது எப்படி உண்மையாக சிரிக்க முடியாது இல்லையா அப்படி தான் இருப்பார் ஸோ கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபுல்லாக அந்த டைரக்ஷனில் இருக்கும் ஸோ ஒவ்வொரு ஷார்ட்லையுமே வந்து அது வந்து நல்லா இருந்தால் வந்து உடனே அப்ரிஷியேட் பண்ணுவார் சூப்பர் சார் சூப்பர் சார் சார் வேணா உண்மையாக இருக்குது நல்லா இல்லை ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா அப்புறம் குறை இருந்ததுன்னா இல்லை ஒன்பது சார் அப்படின்றார் அதெல்லாம் யார் அப்படின்லாம் பார்க்க மாட்டார் மற்றபடி என்ன மாதிரியெல்லாம் அவர் சத்தமெல்லாம் போட மாட்டார் செட்டில் ரொம்ப சாஃப்ட்டு தான் சைலண்ட் சைலண்டாக ஆனால் அவர் வரும்போது டக்குன்னு நாங்கள் எல்லோரும் பேசியிருந்தால் கூட சைலண்ட் ஆகிடுவோம் முக்கியமாக பிரசாந்த் சைலண்ட் ஆகிடுவார் அதனால் வந்து அங்கே வந்து அவர் டேரக்டராக தான் பார்ப்பார் ஸோ அப்படி அந்த கான்சன்ட்ரேஷன் பிரசாந்த் கூட அங்கே நடிப்புலாம் வந்து ஆக்சுவலாக நான் என் ஒய்ஃபு வந்து இந்த படம் பார்த்தோம் என் ஒய்ஃப் சொல்கிறாங்க அசாந்து என்ன ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துச்சுங்க அப்படின்றாங்க சரி அதாவது அப்போ யூத்தில் வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரியுன்றது அர்த்தம் இல்லைங்க ஸோ அந்த கன்று தெரியாத நடிக்கிறது வந்து முதல்லையே உண்மையாக இருக்கணும் ஆனால் அதுக்கப்புறம் அது போய் அது தெரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கணும் பட் ஆடியன்ஸுக்கு தெரியும் கண்ணு தெரியாது தெரியும் அப்படின்ட்டு அது அப்புறம் உண்மையாகவே கண்ணு போனதுக்கப்புறம் எப்படி நடிக்கணும் எவ்வளோ விஷயங்கள் அந்த இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு லெவல் மேலே போச்சுனாவே ஓவர் ஆக்டிங் ஆகிடும் ரொம்ப டவுனாகவும் போகக்கூடாது அந்த மீட்ரு வந்து அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாரு பிரசாந்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மேலும் பல படங்களை பண்ணணும் மிகப்பெரிய வளம் வரணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன் சிம்ரன் சிம்ரன் வந்து கொண்டாட்டம் தான் எனக்கு ஞாபகம் இருந்தது மகன் மொதலில் அவங்க கொண்டாட்டம் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு படம் வந்து இப்போ தர்ம சக்கரம்னு நினைக்கிறேன் அதுக்காக வந்து நான் அவங்கள பார்த்தேன் பாம்பேயில் அதுக்கப்புறம் அது மிஸ் ஆகிடுச்சேன் அப்புறம் கொண்டாட்டம்ல அர்ஜுன் படம் ஆக்சுவலாக ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் எடுத்த முதல் தமிழ் படம் கொண்டாட்டம் தான் அப்போ அந்த படம் ஷூட்டிங் போதெல்லாம் தமிழ் சுத்தமாக வர வராது ஸோ ப்ராமிட்டிங் தான் இறவுது ஸோ ப்ராம்டிங்னும் போது சார் நீங்கள் ப்ராமிட்டி பண்ணுங்க சார் நீங்கள் ப்ராம் பண்ணுங்கள் அப்படின்னு வாங்க சரி நான் இதுக்காக நான் டைலாக மேக்ட் பண்ணிட்டு நான் சொல்லுவேன் எனக்கு வந்து ஒரு நான் ஏதாவது பேசும்போது கையெல்லாம் அப்படிலாம் அந்த ஆக்ஷன்லாம் வந்து நேச்சுரலாக வரும் இல்லையா அந்த மாதிரி உனக்கு இந்த வீடு பெருசுனா உங்களுக்கு அந்த இது பெருசுன்னா அந்த தாத்தா அது பெருசுன்னா அதுக்காக நான் அப்படின்னு நான் டைலாக் பார்த்துட்டேன்னா என்ன நான் இங்கே இருக்கேன்னா அவங்க அங்கே இருப்பாங்க நான் காலி கூட போவேன் ஆனால் நான் இந்த கை இப்படி நிறுத்துட்டு மாதிரி பேசுவாங்க நான் கை நிறுத்திவிட்டு அவங்களும் அதே மாதிரி கை நிறுத்துட்டு சார் இல்லை இல்லை நான் டைலாக் பார்த்துட்டேன் கட் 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 அதுக்கப்புறம் அதே மாதிரி ஸோ அந்த பாடி லாங்குவேஜ் முதலுக்குண்டு ஆனால் அவங்க இங்கே தான் பார்க்கணும் ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்றதை பார்ப்பாங்க ஸோ ஐ வந்து அதையும் பார்க்கும் இந்த பாடி லாங்குவேஜ் அதே மாதிரி பார்த்து அதையும் ப்ராமிட்டிங்கில் அதையும் யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு வந்து பேசிட்டு வந்து கேட்குறாங்க எப்படி பரவாயில்லையா சார் இப்போ என் தமிழ் உடையது அது அந்த ஒரு ரெண்டு படத்துலேயே நட்புக்காவிலேயே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்புறம் பஞ்சதந்திரம் கேட்கவே வேணாம் அது வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்புறம் ஒரு தெலுங்கு படம் வேறு பண்ணுவோம் பாவா நச்சாரு இல்லை இல்லை பாவம் நச்சாரு நாகார்ஜுனா ஸோ தெலுங்கு தமிழெலாம் இப்போ பின்றாங்க இருபத்தொம்பது வருஷம்தான் ஆச்சு ஆச்சா நீங்கள் வந்து இன்னும் மலர் நீங்கள் இன்னும் முப்பது வருஷம் வேளிக்கிட்டு இருக்கீங்க அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நமக்கு வந்து நடிப்பு வந்து இவங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு தெரிஞ்சிட்டா அவங்க சினிமா விடாது நீங்கள் சினிமா விட்டு போன நினச்சா கூட சினிமா விடாது நாகேஸ்வரெல்லாம் கடைசி வரைக்கும் நடிச்சுட்டு தான் இருந்தார் அது தசாவதரன் தான் அவருடைய கடைசி படம் அப்போ நடக்கிறதுக்கே பயப்படுவார் ஏன்னா அப்போ அவருக்கு கண் பார்வை கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிட்டாரை தவிர மற்றபடி டைலாக் டெலிவரி அது இதெல்லாம் வந்து அப்போ தசா தசா ஒரு பெரிய இது என்னென்ன எல்லாம் நானும் கமல் சார் எல்லாம் லைனாக உட்காந்து சாப்பிட்டுருக்கோம் டேபிளில் அவர் வெஜிடேரியன் எல்லாம் கை கே விட்டு போனார் கமல் சார் வந்து சிக்கன் சிக்கனை வந்து ரெண்டு ஃபோருக்குள்ள அப்படி பண்ணிகிட்டு இருந்தார் போயிட்டு இன்னும் சாகலை சிக்கன் சாகல இன்னும் மாதிரி சாகலை அப்படின்ட்டு போயிட்டு போகிறார் ஸோ அந்த வயசுலேயும் அப்போ வந்து இந்த அந்த ஜோக் அதெல்லாம் மறக்க முடியாது ஸோ சினிமா நம்மளை விடாது நீங்கள் கவனையேப்படாதுங்க நம்ம இருக்கிற வரைக்கும் சினிமா நம்மளை விடாது நானும் அந்த கேட்டகரி தான் நினைக்கிறேன் பார்ப்போம் நான் விட முடியல ஆனால் சினிமாவை வனிதா நீ பாராட்டின பாராட்டுக்கு உங்கள் அம்மாவாக இருந்தால் இந்நேரம் உங்கள் காலத்தில் எடுத்து எடுத்துசாந்துக்க போட்டுட்டு போங்க அப்படிப்பட்டவங்க மஞ்சுக்கா வஞ்சிகா வந்து எப்பவுமே ஏதாவது ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சுன்னா அவங்க போட்டிருக்க செயின்னு க வளையல் இது மாதிரி ஏதாவது என்ன இருக்கோ கோல்டு தான் எல்லாமே ஆனால் அது எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாங்க அது மாதிரி செயின் வாங்கின ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்குது அதாவது ஹீரோஸ் அவங்களுக்கு தெரியும் ஸோ வனிதா வந்து கொஞ்சம் வந்தாலும் பின்னிட்டாங்க உனக்கு பதினாறு முட்டை கேட்குதாடா அவனுக்கு அந்த இடம்லாம் செம்ம கிளாப்ஸு தேட்டர் எனக்கு நம்ம பார்த்த ப்ரீவி கிளாஸ் கிளாப்ஸாங்க ஸோ ஹீரோயின் அவங்க அவங்களோட நான் படம் பண்ணணும் ஏன்னா நிஜமாக அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நான் நிறைய படம் பார்த்துருக்கேன் ரொம்ப ஒரு மாதிரி ரியாலிட்டியோட இருக்கும் நல்ல பலரக்கூடிய ஒரு ஹீரோயின் அந்த லிஸ்டில் வாங்க எல்லோரும் பஸ் அண்ட் ட்ரைவியிலேருந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தியாகராஜ் சாருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பற்றாது ஆக்சுவலாக அவர் வந்து பிகினிங்கில் வந்து அவர் அந்த எல்லாம் நடிச்சிருக்கார் நிறைய படம் அதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு போட்டோன்னே சரி இவர் நம்மள மாதிரி கத்துவாரா எப்படி இருப்பார் அப்படின்லாம் அப்படின்னு நடிச்சிருந்தா நான் போனேன் ஆனால் அப்படியே ஸ்டெயிட் ஆப்போசிட் ரொம்ப கூல் அண்ட் ரொம்ப பொலைட்டு அவர் ஆனால் அந்த இருந்து அந்த இதில் இருந்து அந்த ஒரு சொஃபஸ்டிகேஷன் அது தெரியும் அந்த ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரியே இருக்கும் அவரோட அவருடைய பாடி லேங்குவேஜ் எல்லாமே ஸோ ஒரு இனிமையான ஒரு படத்தை ஆரம்பிச்சு கொஞ்சம் டிலே ஆனாலும் லேட்டாக இருந்தாலும் கரெக்டாக கரெக்டான ஒரு இடத்துல வர வேண்டிய நேரத்தில் வந்து அதை வெற்றி பெற்றதுக்கு நான் எல்லாமே யோகனை இறைவனுக்கு நன்றி சொல்லி என்னையும் வளர்த்ததற்கு மிக்க நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்